இப்போ நம்ம செய்யக்கூடிய ஃபுட்டு வந்து எக்பிளான் மசாலா. அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். Spaghetti 1 bowl, white sauce half cup, இது mushroom broth half cup. Eggplant வந்து நம்ம க்ரம்பில் கோட்டிங் கொடுத்து வச்சுருக்கோம். Olive oil, milk 250 ml, grated cheese 1 cup, chop garlic ஒரு சின்ன ஸ்மால் கப், சால்ட் தேவையான அளவு க்ரஷ் பெப்பர். இது வந்து எக்பிளான், அதாவது பெரிய கத்திரிக்காய். அதை என்ன பண்ணணும், நம்ம ஃபீல் பண்ணிவிட்டு நம்ம மைதா அண்டு மில்க் இதில் வந்து கோட்டிங் கொடுத்துட்டு கொஞ்சம் சால்ட்டு பெப்பர் கோட்டிங் கொடுத்துட்டு க்ரம்பில் லாஸ்ட்டாக ஃபினிஷிங் கோட்டு கொடுத்து எடுத்தால் இந்த மாதிரி நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப் கட்டிங்கில் வந்து நமக்கு இந்த பேட்டி வந்துடும், எக்பிளான் பேட்டி. இதுதான் வந்து இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து இந்த ஃபுட்டுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆயில் நல்லா சூடாகிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த ஸ்பகதி நான் ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்பகதி நம்ம கீழே லேயரில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து மஷ்ரூம் ப்ராத். இந்த மஷ்ரூம் ப்ராத் தான் வந்து இதோட டேஸ்ட்டு, இந்த ஃபுட்டுக்கோட டேஸ்ட்டு இந்த மஷ்ரூம் ப்ராத் தான். மஷ்ரூம் ப்ராத் எப்படி பண்ணணும்னா, மஷ்ரூமை நீங்கள் கட் பண்ணிவிட்டு நல்லா சாத்தே பண்ணிட்டீங்கன்னா, சாத்தே பண்ணதுக்கப்புறம் இதை கொஞ்சம் மில்க்கு கூட ஆட் பண்ணி நீங்கள் கிரைண்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த திக்கனிங் கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் திக்கனிங்கு. இப்போ ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் நம்ம அந்த பேட்டியை, எக்பிளான் பேட்டியை. ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம பேட்டி போட்டிருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோம். இப்போது இந்த பேட்டி நல்லா ஃப்ரை ஆகி வந்துச்சு, ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துருவோம் அதை. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஸ்பகதியை டாஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஸ்பகதியை டாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கடாய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் தேவையான நம்ம ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கிறோம். சாப் கார்லிக் போட்டுக்கிறோம். நல்லா சாப் கார்லிக் நல்லா ப்ரௌன் கலர் வந்த உடனே, இப்போ நம்ம ஸ்பகதி போட்டு இதில் டாஸ் பண்ண போகிறோம். போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நல்லா அந்த கார்லிக் ஃப்ளேவருக்கும் அந்த ஆலிவ் ஆயிலுக்கும் அந்த ஸ்பகதிக்கும் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா அருமையாக டேஸ்ட் இருக்கும். இப்போது நல்லா அது கார்லிக் ஃப்ரை ஆகணும்னு அந்த ஸ்பகதி போட்டு டாஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்பகதி வந்து நல்லா ஓரளவுக்கு ஹீட்டு ஏறினா போதும். அதில் ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ண வச்சதுனால நல்லா நம்ம ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து பிளேட்டில் நம்ம சர்வ் பண்ணி போகிறோம்.
ஸ்பகதி போட்டாச்சு நம்ம. அடுத்ததாக வந்து இதுக்கான சாஸ் ரெடி பண்ண போகிறோம் நம்ம. இப்போ இதுக்கான இந்த எக் பிளான் மசாலாவுக்கு நம்ம பேஸ் ஸ்பகதியை டாஸ் பண்ணி இப்போ நம்ம பிளேட்டில் பேஸில் சர்வ் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது இதுக்கான சாஸ் ரெடி பண்ண போகிறோம். அந்த சாஸ் ரெடி பண்ணலாம். கடாய் காஞ்சிச்சு. இப்போது நம்ம ஆலிவ் ஆயிலை கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறோம். ஆலிவ் ஆயில் நல்லா சூடான உடனே சாப் கார்லிக் அதுலேயும் போட்டு லைட்டாக டாஸ் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ கொஞ்சம் சாப் கார்லிக் போட்டுட்டு லைட்டாக சாப் கார்லிக் லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வரும். ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம அதெல்லாம் அந்த மஷ்ரூம் பிராத் அரைச்சி வச்சுக்கிறோம். அந்த மஷ்ரூம் பிராத்து இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். மஷ்ரூம் பிராத் சேர்த்தாச்சு. இது கூட ஒன்றும் கொஞ்சம் தேவையான பால். அடுத்ததாக ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறோம். 2 ஸ்பூன் எவ்வளோ ஊற்றிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த க்ரீம் திக்கனிங் க்ரீம் வரும். இது ஒரு அவ்வளோ நல்ல அருமையான ஃபுட்டு இது. இந்த க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நமக்கு தேவையான அந்த காரம் உப்பு தேவையில்லைன்னா இதுக்கு போட்டுக்கலாம். இப்போதைக்கு இப்போ போட போகிறது நம்ம வந்து ட்ரை ஓரிகனோ. ட்ரை ஓரிகனோ கொஞ்சோண்டு ஃப்ளேவர் இருக்கும். அடுத்தது ட்ரை பேசில். ட்ரை பேசில் போட்டுட்டோம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக க்ரஷ் பெப்பர். காரம்ன்றவங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் பெரும்பாலும் காரம் வந்து தேவைப்படாது, அவங்களுக்கு தேவையில்லை. நம்ம பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வீட்டில் அவங்களுக்கு கொஞ்சம் க்ரஷ் பெப்பர் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். இப்போ இது சாஸ் ரெடி ஆகிடுச்சு நம்ம. அடுத்ததாக இப்போ இந்த ஸ்பைசி டாஸ் பண்ணி வச்சிருக்கோமா, இதுக்கு மேலே நம்ம அந்த எக் பிளான்ட் பேட்டியை மேலே வச்சுட்டு கார்னிஷ் பிளேட் பண்ணிவிட்டு அழகாக வச்சுருவோம். இது வெடித்த உடனே இந்த சாஸ் ரெடியான சாஸை எடுத்து இந்த எக் பிளான்ட் மேலே நம்ம போட போகிறோம். ஊற்றிட்டோம்னா அந்த நம்ம ஃபுட்டு வந்து கரெக்டாக அழகாக வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போது நான் எக் பிளான்ட் மசாலா ரெடி. இது நம்ம வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சாப் பார்ஸ்லி, சீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அந்த அந்த சீஸோட டேஸ்ட் வரும்போது ஒரு சால்ட்டியாக அவங்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக அழகாக இருக்கும். அந்த பிளேட் சுற்றி நம்ம டொமேட்டோ கார்னிஷ் பண்ணிக்கிறோம்.
கார்னிஷ் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே கார்னிஷ்க்கு நம்ம ஃப்ரெஷ் பேசில் வச்சுருவோம். அழகாக இருக்கும் நம்ம பார்க்கறதுக்கு. இப்போது எக் பிளான்ட் மசாலா ரெடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் ரொம்ப பிடிக்கும். இது டிஃப்ரெண்ட்டு, இது ஒரு இத்தாலியன் ஃபுட்டு.